நேத்து அன்புமணி ஆதரவாளர்கள் அவங்க கட்சி பாமக எம்எல்ஏவை இந்த கட்சி எம்எல்ஏவை விரட்டி விரட்டி உருட்டுக்கட்ட தடியோட வந்து தாக்கியிருக்காங்க. சமூக நீதியை பத்தி பேசினாரு. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள பட்டியலின மக்கள் நுழையக்கூடாது, நுழைந்தா நான் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுவேன் அப்படின்னு அந்த மக்களை போய் தூண்டி விட்டவர் இங்க இருக்கிறார் பாலு. பெரியார் எப்படியாவது எல்லா மக்களும் கோயிலுக்குள்ள போகணும்னு எல்லாரையும் தூண்டி விட்டார். அந்த பெரியார் மண்ணில் ஒரு மக்களை கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லி இன்னொரு மக்களை தூண்டி விடுறது பாமகவுடைய அரசியலா இருக்கு. ஆணவ கொலைகள் எங்க பார்த்தாலும் நடக்குதுன்னு பாலுக்கு பக்கத்துல உட்கார்ந்து லயோலாமணி சொன்னார் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய மிகப்பெரிய கொடூரம். ஏன்னா ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் அதிகரித்ததற்கு யார் காரணம்? முதலமைச்சர் ஸ்டாலின் காரணமா? தமிழ்நாடு முழுவதும் மருத்துவர் ஐயாவும் அவர் சின்ன ஐயாவும் சேர்ந்து இருக்கும் போது ஊர் ஊரா போனாங்க. ஊர் ஊரா போய் பட்டியலின மக்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு வர்றான், கூலிங் கிளாஸ் போட்டுட்டு வர்றான், டிஷர்ட்டை போட்டுட்டு வர்றான் அப்படின்னு சொல்லி அவங்க சொந்த சமூக பெண்களை இழிவுபடுத்தினார்கள்.
Meanwhile.
மானங்கெட்ட பிறவிகள், வெட்கங்கெட்ட பிறவிகள். இவர்களுக்கு எது மானம் என்று கற்பிக்கப்பட்டிருக்கிறது என்றால் பொம்பளை சமாச்சாரம் தான். வேற ஒரு ஒரு மயிரும் கிடையாது, வேற ஒரு மயிரும் கிடையாது. உங்ககிட்ட ஒரு சரக்கு இல்ல, ஒரு சரக்கு உங்ககிட்ட இல்ல, சரக்கும் மிடுக்கும் இருக்கு. அதனால் நான் அவன் பின்னால் போறேன்னு சொல்றான். அப்பவாது உனக்கு மானம் இருந்தால் தூக்கு போட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்.
இதை பார்த்துட்டு இந்த பெண்கள்லாம் போயிடுறாங்க என்று சொல்லி சாதி மறுப்பு திருமணங்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய கூட்டணியை தமிழ்நாடு முழுவதும் கட்டினார்கள்.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ் பேசின விஷயத்தை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்பவத்துல ரெண்டு விஷயம் வந்து நம்ம பேசுறோம். ஒன்று, ஆளூர் ஷாநவாஸ் வந்து பேசியிருக்கிற அந்த கேள்விகளுக்கு பதிலும், அதே சமயம் வந்து ஆளூர் ஷாநவாஸுடைய அந்த காணொலியை வந்து தொடர்ச்சியாக இரண்டு நாட்களாக வந்து திமுக மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆனா தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் அணியா இருக்கிற அந்த கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பங்காளிங்க இரண்டு நாட்களாக வந்து பாலா அவர்களை நோக்கி இந்த காணொலியை வந்து பகிர்ந்து எப்படியாப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் ஆளூர் ஷாநவாஸ் பேசும் பொழுது வாயை பொத்திக்கிட்டு வந்து பாலு அவர்கள் இருக்கிறாரு, நாங்க மட்டும் அந்த மேடையில இருந்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான விஷயங்களை சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு சம்பவத்தை தான் நாம இந்த காணொலிக்குள்ள நம் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில புரிதல்களை உருவாக்க வந்திருக்கேன். குறிப்பா வந்து தொடர்ச்சியாக இந்த இரண்டு நாட்களாக வந்து பல தம்பிகள் வந்து இந்த காணொலியை எடுத்து அனுப்பி வந்து இதுக்கு நீங்க பதில் கொடுத்தே தீரணும், ஆளூர் ஷாநவாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசின விஷயத்துக்கு கடந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நேரம் கிடைச்சது, தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுத்துடலாம் அப்படின்னு வந்திருக்கேன்.
ஆளூர் ஷானவாஸ் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய எம்எல்ஏவா இருக்கிறாரு. பட்டிமன்றத்துக்கு கூட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து சொல்லப்படாத திமுக ஆள் தான் வந்து ஆளூர் ஷானவாஸ். அவர் வந்து பேசுறாரு. அவர் பேசுறதுக்கு முன்னாடியே பத்து நிமிடங்கள் வந்து அண்ணன் பாலு அவர்கள் வந்து பேசி உக்காந்துட்டாரு. அதாவது அந்த மக்கள் மன்றம் தந்தி டிவியில நடத்தப்படுற நிகழ்ச்சி அப்படின்றது வந்து ஒவ்வொருவருக்கும் பத்து நிமிடங்கள் ஒதுக்கப்படும். அது அவர்களுக்கு ஒதுக்கப்படுற நேரம் வர வரைக்கும் அவங்க அமைதியா தான் இருக்கணும். எந்த ஒரு எதிர் வாதமும் வந்து பண்ணக்கூடாது. அமைதியா உட்காந்து அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அவங்களுடைய தரப்பு கருத்தை வந்து பண்ண சொல்லணும். புரியுதுங்களா? இதுதான் அந்த மக்கள் மன்றத்துடைய நிகழ்ச்சியில நடக்கிற விஷயம். புரியுதுங்களா? அதன்படிதான் அண்ணன் பாலு அவர்கள் இதற்கு முன்பாகவே வந்து திமுக, திமுகவோட சதி, திமுக என்னென்ன விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்கு, மக்கள் விரோத அரசா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, சமூக நீதிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு எதிராக இருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அடுக்கி வந்து பேசியிருப்பாரு. எந்த இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தையை பற்றிய ஒரு சின்ன ஒரு வார்த்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசல. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா ஆளூர் ஷானவாஸ் எடுத்த எடுப்புலே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து திமுகவுக்கு ஆஜராகி வந்து அண்ணன் பாலு அவர்களை வந்து நோக்கி பல கேள்விகளை முன்வைக்கிறாரு. அந்த கேள்விகளை வந்து மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திரௌபதி அம்மனுடைய கோயிலை பத்தி பேசுறாரு. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில். இன்னைக்கு மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் அப்படின்றது பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போறாங்க, வழிபடுறாங்க, எல்லா சூழலும் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. புரியுதுங்களா? ஆமா, அது எங்களுடைய குலதெய்வம். அந்த குலதெய்வ கோயிலுக்குள்ள எங்களை தவிர வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வரக்கூடாது அப்படின்னு எங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. அந்த கட்டுப்பாடுகளோட வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய குலதெய்வ கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயங்குது அப்படின்றது தான் இங்க இருக்கிற உண்மை. புரியுதுங்களா? அதன் வாயிலாகத்தான் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்துக்காக நாங்க போராடணும். புரியுதுங்களா? அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தி எங்களுடைய நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா கொச்சைப்படுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பண்ணீங்க அப்படின்னு தெரியும். ஏன் ஆளூர் ஷானவாஸுடைய தலைவராக இருக்கிற திருமாவளவன் கூட வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை பிடிச்சி ஆட்டுங்கடா, பூட்டை போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக மிக நாலாந்தர வந்து பார்த்தீங்கன்னா மனிதர் கூட பேச முடியாத வார்த்தைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை இகழ்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பேசி மேடை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக குலுங்கிட்டு போனீங்க. புரியுதுங்களா? இது அனைவருக்குமே தெரியும். இது நடந்து முடிந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் கோயிலுக்குள்ள போய் எல்லாமே முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? முடிஞ்சு போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் பட்டியல் சமூகத்தை சார்ந்த அந்த மக்களுக்கும் பாமகவுக்கும் வன்னியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன ஒரு பகையை கொளுத்தி போட்டுக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? கொளுத்தி போட்டுக்கிட்டே இருந்தாதான் விடுதலை சிறுத்தையோடைய இருப்பும் விடுதலை சிறுத்தையோடைய அந்த ஒரு சில ஒன்று ரெண்டு சீட்டும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் போய் உட்கார இடத்துல பிளாஸ்டிக் சேர்லாம் கொடுப்பாங்க. அப்படியாப்பட்ட விஷயங்கள் எல்லாம் திமுக வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போடும். அதனுடைய வாயிலாகத்தான் நடந்து முடிந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்த இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மன்றத்துல கேள்வி கேட்கிறார் பாலு அவர்களை நோக்கி. ஆமா, பாமக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்தை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இயக்கப்படும் பொழுது அந்த சமூகத்துடைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை சொல்றாங்க அப்படின்னா அதை காது கொடுத்து கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதற்காக நாங்கள் முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க தான்.
ஏன் சொல்லக்கூடாதா? தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமூகத்துடைய நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா பால்படுத்தணுமா? ஆஹ் விடுதலை சிறுத்தை சார்ந்த ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள், நான் கேட்கிறேன், நான் எத்தனை மசூதிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இடம் கொடுக்குறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் பேசினா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அரசியலா மாறிடும். ஆளூர் ஷாநவாஸ் அவர்களே, உங்களுடைய நம்பிக்கையின் பால், புரியுதுங்களா? நீங்க இருக்கிறீங்க தெரியுமா, உங் நீங்க பிறந்திருக்கிற மதம் உங்களுடைய நம்பிக்கை அப்படின்றது எப்படி உங்களுக்கு பெரியதோ அதே போலதான் ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய குலதெய்வம், குலதெய்வத்துடைய கோயில், குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மன் கோயில்கள் அப்படின்றது வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு மிகப்பெரிய நம்பிக்கை, புரியுதுங்களா? அந்த நம்பிக்கையெல்லாம் உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றோம். அடுத்ததாக சமூக நீதியை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாரு. பெரியார் மண்ணில் இப்படி எல்லாம் நடக்குது, பெரியார் மண்ணில் இப்படி நடக்குது, பெரியார் மண்ணுன்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, புரியுதுங்களா? இது தமிழகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் மண் கிடையாது. பெரியாருக்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரியாராக இதே வன்னியகுல சத்திரிய சமூகத்துல பிறந்த அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயக்கர் இருந்தாருன்றதுதான் வரலாறு, புரியுது? இந்த வரலாறை பெரியாரே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய விஷயத்துல சொல்லியிருக்கிறாரு, புரியுதுங்களா? இதை ஆனைமுத்து அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொகுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாரு, புரியுதுங்களா? பெரியாருக்கே பெரியார் யார் அப்படின்னா அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயக்கர், புரியுதுங்களா? இதெல்லாம் இருக்குங்க. எல்லாம் வந்து போனா தெரியாம வந்து போனா உங்களை போல முட்டாளா வந்து போனா நாங்களா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கிடையாது. நாங்கள் வந்து தெளிவாகத்தான் இருக்கிறோம், புரியுதுங்களா? அதனால சமூக நீதியை பற்றி பேசுறதுக்கு விடுதலை சிறுத்தைக்கோ திமுகவுக்கோ எந்த அருகதையும் கிடையாது. தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் சமூக நீதி மறுக்கப்படுது அப்படின்றதுதான் உண்மை, புரியுதுங்களா? அதையெல்லாம் தாண்டி கோட்டு சூட் போட்டுட்டு போனான்னா வந்து பார்த்தீங்கன்னா நாடக காதல்ன்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. அந்த நாடக காதலை ஊக்குவிச்சதே யாரு? மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி அவர்களும் தானே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. நான் கேட்கிறேன், மேடை போட்டு நாங்க வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை லட்சம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் அடிச்சுக்கிறோம், இத்தனை லட்சம் ரூபாய் பண்ணிக்கிறோம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு மிடுக்கு இருக்கு, அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டு பிள்ளைங்களோட வராங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மிக கேவலமான முறையில உங்கள் கட்சியோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசுனது இன்னைக்கு வரைக்கும் சமூக வலைதளங்கள்ல இருக்கு, புரியுதுங்களா? மிக மிக நாளாந்தர வந்து பார்த்தீங்கன்னா மனிதனை விட மிக மோசமான வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள்ல பெண்களையும் மாற்று சமூகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொச்சைப்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் பேசுனது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, புரியுதுங்களா? அதை ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன், புரியுதுங்களா? அதற்கான விஷயமாகத்தான் நாடக காதல்ன்ற ஒரு டேர்மை வந்து பார்த்தீங்கன்னா பாமக சொல்லிச்சுதான். ஆமா சொல்லுவோம் தான். என்ன பதினெட்டு வயசு பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு போனா அதுக்கு பேர் நாடக காதல் தான். ஆஹ் பள்ளி படிச்சுட்டு இருக்கும்போதே அந்த பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி பதினெட்டு வயசுல இழுத்துட்டு ஓடிட்டு அந்த பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையை கொடுத்துட்டு நடுத்தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு கஞ்சா அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுத்திட்டு இருந்தா அதுக்கு பேர் நல்ல காதலா? நான் கேட்கறேன். நான் ஆளூர் ஷாநவாஸ் அவர்களே, உங்கள் குடும்பத்தை சார்ந்த அப்படி ஒரு பதினெட்டு வயசு பிள்ளையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மதத்தை சார்ந்த ஒரு பிள்ளையோ யாராவது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இழுத்துட்டு போயிட்டாங்களா? நீங்க என்ன வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆஹ் நல்லதுதான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிடுவீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். என்னது இது? மேடையில ஏறிட்டா வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து உத்தமர் ஆயிடுறீங்க, அப்படிதானே? இதெல்லாம் பேசவே கூடாது. இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை பத்தி பேசுறாரு, சமூக நீதி பத்தி பேசுறாங்க, அவங்க கட்சிக்கு எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உட்கட்சிக்குள்ள இங்க நடந்திருக்கிற பிரச்சனைன்றது எல்லாருக்கும் தெரியும், புரியுதுங்களா? தைலாபுரம் அணியை சார்ந்த கும்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விடுதலை சிறுத்தையும் திமுகவும் மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கிறதும் தெரியும், புரியுதுங்களா? ஏன்னா திமுகவை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் வந்து பார்த்தீங்கன்னா நகரப்போது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, புரியுதுங்களா? எம்எல்ஏவை யாரும் அடிக்கல, எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி அடிச்சுட்டு வந்ததுனால தான் அதன் வாயிலாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க போய் அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை நடந்துருச்சு, புரியுதுங்களா? அதை வந்து போதாகரமாக தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக பேசிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடையில வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கறன்ற பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு தெரியுறீங்க, புரியுதுங்களா? அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த ஆட்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த கட்சியை சார்ந்த சொந்த சமூகத்துல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குலாம் கோவம் வராது. ஆனா திமுகவை நோக்கி யாராவது பேசிட்டாலோ இல்ல திமுகவுல ஏதாவது பிரச்சனைனாவோ மொத ஆளா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் வருவாங்க, புரியுதுங்களா? எனி ப்ராப்ளம் சால்னி அப்படின்ற மாதிரி வந்து இவங்க தான் முன்ன வந்து அதை தீர்த்து வைக்கிற ஒரு சூழலுக்கு உள்ள ஓடி வருவாங்க. இதுக்கு நீங்க வந்து விடுதலை சிறுத்தையும் அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சிட்டு திமுகக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போயிடலாம், புரியுதுங்களா? ஏன்னா இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியா பணியாளர்கள் மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டு இதே வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்டாங்கன்றது தெரியும். அதற்கு திருமாவளவனும் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணீங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தெரியும், யாருக்கும் தெரியாமலாம் போகல, புரியுதுங்களா? எடுத்துக்கிட்டா போதிக்கும், சரியான பதில் கொடுக்கல. ஐநூத்தி ஐம்பது வாக்குறுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கொடுத்துச்சு. அந்த வாக்குறுதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்ற பதிலே வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட கிடையாது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதியை பத்தி நீங்க பேசலாமா, பெரியார் மண்ணுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மக்களை இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உடலை தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமா, நாடக காதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வந்தது யாரு தெரியுமா அப்படின்னு முடிஞ்சு போன கதையை பூரா வந்து பார்த்தீங்கன்னா கிளறி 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 இரு சமூகங்களுக்குள்ள இரு கட்சிகளுக்குள்ள எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா மாய மாயணும், எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கணும், இரண்டு சமூகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மிகப்பெரிய பகை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுட்டே இருக்கணும் அப்படின்ற சம்பவத்தோட ஆளூர் ஷாநவாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசி வச்சிருக்கிறாரு. இதுல மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, திமுக விசிகா இதை வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்தாங்க, ஓகே நம்ம எடுத்துக்கலாம். ஆனா தைலாபுர கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா பகிர்றீங்க தெரியுமா, வெக்கமா இல்ல, மானமா இல்ல, சொல்லு பார்க்கலாம். இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா செய்யணுமா? ம் அவன் என்னென்ன கேள்வியை கேட்டு வச்சிருக்கிறான்? நம்மளுடைய திரௌபதி அம்மன் கோயிலை பத்தி கேட்டிருக்கிறான். இதே மருத்துவர் ஐயா அவர்கள் தான் நாடக காதல் டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குனா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசுறான். பாலு அவர்களை நோக்கி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டானா? அப்ப திரௌபதி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் குலதெய்வம் கிடையாதா? அப்ப ஐயா அவர்கள் நாடக காதல் அப்படின்ற ஒரு டேர்மை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குனார் அப்படின்னு அவன் மேடையில பேசுறானே, அவன் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்களே, வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது இருந்தா இதெல்லாம் நம்ம பண்ணுவோமா செய்யுமா அப்படின்ற எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் கும்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், புரியுதுங்களா? உங்களுக்கு அது இருந்திருந்தா இப்படியாப்பட்ட ஆட்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுற விஷயத்த பொதுத்தளத்துல சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்க மாட்டீங்க அப்படின்றதையும் இந்த நேரத்துல பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன், புரியுதுங்களா? இதை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து ஐயோ பாலு அண்ணா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதிலுமே கொடுக்கல அப்படின்னா அது மக்கள் மன்றம், புரியுதுங்களா? பத்து பத்து நிமிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்குவாங்க. அந்த பத்து பத்து நிமிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தரப்பு விஷயத்த பேசுவாங்க, புரியுதுங்களா? அப்படித்தான் எல்லாருமே பேசுவாங்க, நடுவில் யாருமே இன்டர்ஃபியர் ஆக மாட்டாங்க, புரியுதுங்களா? திமுக பட்சி வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினோரு நிமிடங்கள் வந்து அண்ணன் பாலு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறாரு. அதை முதல்ல நாம என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசணும், புரியுதுங்களா? விடுதலை சிறுத்தை திமுக இதை ஷேர் பண்ணா கூட நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா தைலாபுர கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்றது தான் மிகப்பெரிய கேவலமா இருக்கு. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொட்டு. அடுத்த ஒரு நிலக்காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.